அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் தனி பட்டா கோரி விண்ணப்பித்த விவசாயியிடம் ஆயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலரின் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கே என் குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி தட்சணாமூர்த்தி தான் அளித்த மனு தொடர்பாக கூவத்தூர் வடக்கு கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு சென்றபோது கிராம நிர்வாக அலுவலர் திருஞான சம்பந்தம் விவசாயி தட்சணாமூர்த்தியிடம் தனி பட்டா மாற்றம் செய்ய இரண்டாயிரம் ரூபாய் வேண்டும் என கேட்டுள்ளார். ஆயிரம் ரூபாய் தான் இருக்கிறது என கூறிய போது இரண்டாயிரம் ரூபாய் தான் வேண்டும் என கூறி அவர் லஞ்சம் பெற்றுள்ளார்.
இல்லை, நான் இடம் பார்க்க வரல.
ஆ.
இடத்த பார்த்துட்டு ஆன்லைனில் நீங்கள் இது கட்டணும், சலான் கட்டணும் தெரியுமா? அந்த சமாச்சாரம் உனக்கு தெரியாது.
இல்லை, தெரியும் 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 தெரியும்.
ரெண்டு ரெண்டு சரி நம்பரா நானூறு நானூறு எண்ணூறுரூவா. அது ஒரு கமிஷன் ஐம்பது எண்ணூற்றம்பது ரூபா கட்டிட்டு ஐம்பது நூறுரூவா சலானை ஏற்றி விடுறதுக்காக தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ஆ. ம்.
அதெல்லாம் ஆயிரம் ரூபா அவங்க வாங்கிட்டாங்க.
சரி.
மேற்படி
மேற்படி என்ன அது எவ்வளோ?
ம், என்னன்னு சொல்லுங்கள் எவ்வளோன்னு.
அதான் சொன்னேன் நான் உன்கிட்ட.
என்ன சார், என்ன நம்ம சொந்த வாக்கம்.
ரெண்டு ரூபா கேட்டாங்க சாரு. சரி சரி சரி.
பேர் பண்ணி இழுத்து போகிறாரு.
சரி, விட்ருவாங்க.
நான் இதான் கேட்டேன், வேற ஒன்றும் கேட்கல. ஏற்கனவே ஏற்கனவே உள்ள மாதிரிலாம் நான்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சி தாமரை தினமும் மதியம் ஒரு மணிக்கு காண தவறாதீர்கள்.